இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப விஸ்வாசம் உள்ள ஒரு ராசி. ரொம்ப நம்பிக்கையானவங்க. ஆளுமை திறன் இவங்களுக்கு அற்புதமாக வரும். அதே மாதிரி நவகிரகங்களுடைய ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. அதனால் ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு வரும். ஒரு வீடாகட்டும், ஒரு வேலை செய்கிற இடமாகட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இந்த சிம்மராசி என்பர்களை தேடி வரும். ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடியவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். கொஞ்சம் என்ன அப்பப்போ கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. தன்னுடைய பேச்சுக்கு யாராவது மறுபேசி பேசினாங்க அப்படின்னா இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. நம்ம சொல்கிறதே கரெக்டாக தானே இருக்குது, ஏன் இவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. தன்னுடைய பேச்சை அடுத்தவங்களும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல செயல்படுவாங்க. அது வந்து அடுத்தவங்களுடைய மனதை கொஞ்சம் பாதிக்கும். அதே மாதிரி ரொம்ப அன்பானவங்க. அன்பாக எதை வேணாலும் சொல்லுங்கள், கேட்பாங்க. ஆனால் அதிகாரமாக இந்த சிம்மராசி என்பர்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா ஒருபோதும் கேட்க மாட்டாங்க. அன்பாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிம்மராசி என்பர்கள் கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சிறிய ராஜா அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா இந்த காட்டுக்கே ராஜாவாக விளங்கக்கூடிய சிங்கத்தையே இவங்க தன்னுடைய ராசி சின்னமாக கொண்டவங்க. அதனால எல்லார்கிட்டையுமே பேசும்போதும் பழகும் போதும் ரொம்ப அன்பாகவும் ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்களாகவும் இந்த சிம்மராசி என்பர்கள் செயல்படுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது உதவி அப்படின்னா முன்னே நிற்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில இடத்துல நெருப்பு ராசி என்பதனால ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா டக்குன்னு கொஞ்சம் கோவப்படுவாங்க. தன்னுடைய முயற்சியால் வெற்றி காணக்கூடியவங்க. எப்பவுமே ஒரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா பின்வாங்கவே மாட்டாங்க. அது ஒரு தொழிலாகட்டும், ஒரு வியாபாரமாகட்டும், நான் அதனுடைய எல்லையை அந்த வெற்றியை பார்க்காம நான் திரும்ப அதை விட்டு வரவே மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். முயற்சியை எப்படியுமே பின்வாங்க மாட்டாங்க. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை வெற்றியை பார்க்குற வரைக்கும் முயற்சி செய்யக்கூடியவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அக்கறையும் அன்பும் இரக்க சுபாவமும் கொண்டவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் 9 மற்றும் 10ஆம் வீட்டில் இருக்கிறார் சூரியன். நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு நோய் உங்களை விட்டு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களை விட்டு அகன்றுச்சுன்னு கூட நினச்சிக்கோங்களேன். அந்த அளவுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பொருளாதார தட்டுப்பாடு படிப்படியாக குறையும். அதே மாதிரி பண வரத்து அதிகரிக்கும். கடுமையான அலைச்சல் இருந்தாலும் அந்த அலைச்சலுக்கு பிறகு ஓரளவுக்கு ஆதாயமும் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். மகளுக்காக வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், அதை வாங்கி பரிசீலிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். தங்க நகை ஒரு சிலர் வாங்கி அவங்களுக்கு கொடுப்பீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன நஷ்டம் வர்ற மாதிரி தோணும். ஒரு விதமான அச்சத்தையும் ஒரு விதமான பயத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேல் அதிகாரியோட தொந்தரவு, வேலை பளு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட இந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வந்து உங்களை பாடாப்படுத்தும், மன நிம்மதியை குறைக்கிற மாதிரி அமைந்துடும். உறவினர்கள், நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. பணத்தட்டுப்பாடு எப்போல்லாம் உங்களுக்கு ஏற்படுதோ அப்போ வந்து உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. ஓரளவுக்கு பணத்தட்டுப்பாடு சரியாயிடும். குரு பகவான் 10 மற்றும் 11ஆம் இடத்துல இருக்கிறார். மற்றவங்க கிட்ட ஆலோசனையை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடாதீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் மற்றவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களுடைய ஆலோசனையை மட்டும் கேளுங்க. யார் என்ன வேணாலும் சொல்லுவாங்க, நண்பர்களே கூட ஆலோசனை சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் ஆசை வார்த்தையே இந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க. நீங்கள் அதை நம்பி பின்னாடி போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சட்ட சம்பந்தமான பிரச்சனையில் சிக்கக்கூடிய வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேர் வழியில் நீங்கள் செயல்படுங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் குறுக்கு வழி வேண்டவே வேணாம். யாராவது சொன்னாங்கன்னா கூட வேண்டான்னு சொல்லிட்டு விலகி வந்துடுறது ரொம்பவும் நல்லது. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்கும். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த சிம்மராசி என்பவர்கள் வலம் வர போகிறீங்க. பங்குச்சந்தையில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் பதிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த சிம்மராசி என்பவர்கள் வலம் வர போகிறீங்க. சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். முடியுமா முடியாதா அப்படின்னு நினைத்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் முடித்து காட்டி நல்ல ஒரு பெயர் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. 9ஆம் இடத்துல ராகுவால் பண செலவு, வீண் செலவு இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் செலவுகள் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. 3ஆம் இடத்துல கேது இருக்கிற சில நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது உங்களுடைய குடும்பத்திலேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ராசிக்குள்ள கேது சஞ்சரிப்பதனால சோதனைக்கு மேலே சோதனை கொஞ்சம் வரத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால வரவு கொஞ்சம் அதிகமாகும். வியாபாரத்தில் தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். சோதனை சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை பார்த்து தோய்ந்து விடாமல் உங்களுடைய முயற்சியை நீங்கள் எப்பவுமே கைவிட வேண்டாம். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி காத்துட்ருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் உங்களுடைய கனவை இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகிற இடத்துல இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால வியாழக்கிழமைய கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா முதல் ஜீவஸ்தானம் சஞ்சரிப்பதனால எதிர்வரும் 60 நாட்களுமே நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். வருகின்ற 60 நாட்களும் ரொம்ப யோகமாக இருக்குது இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சப்தம சனி ராகுவுக்கும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப கவனமாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை முதலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கடன்லாம் இருக்குன்னா கூட ஓரளவுக்கு அதெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். இருந்தாலும் இந்த கடன் வாங்கி கொடுக்கறது, யாருக்காவது முன்ஜாமீன் போடுறது, யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்தில் இருந்த சின்ன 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 பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நனவாகக்கூடிய யோகம் இருக்குது.
முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய தொழிலாகட்டும், தொழிலை விரிவுபடுத்துறதாகட்டும், இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு சாதகமான பலனையும் பெற்றுத்தரும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா செல்வ கணபதியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அந்த விநாயகர் பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு வழிபடுங்க. உங்களுடைய சிந்தையில் உள்ள அந்த குழப்பம், பயம் இது எல்லாமே தெளியும். அதனால் நம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.